பூஜைக்கும் மங்கள காரியங்களுக்கும் யூஸ் பண்ணுற அக்ஷத அரிசி, மஞ்சள் அரிசி ரெண்டையும் எப்படி செய்கிறதுங்கிறத வீடியோவில் பார்க்கலாம். அக்ஷத அரிசி செய்கிறதுக்கு 3 கை அளவுக்கு பச்சரிசி எடுத்து ஒரு பிளேட்டில் கொட்டிக்கிறேன். இது கூட ஒரு ஸ்பூன் மஞ்சள் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு பசுநெய் சேர்க்கணும். நாட்டு மாட்டு பசுநெய் சேர்த்தா ரொம்ப விசேஷம். சந்திரனோட அம்சம் கொண்ட அரிசி, குருவோட அம்சம் கொண்ட மஞ்சள், மகாலட்சுமியோட அம்சம் கொண்ட நெய் மூணு சேரும்போது நேர்மறை ஆற்றல் அங்கே அதிகரித்து அந்த இடமே வளமாகுங்கிறது நம்பிக்கை. ஆன்மீக பெரியவர்கள் அரிசியை உடலாகவும் மஞ்சள் ஆன்மாவாகவும் நெய்வை தெய்வ சக்தியாகவும் கருதி ஆன்மா, உடல், தெய்வ சக்தியோடு சேர்ந்து மனிதன் வாழ்வதே தத்துவம் அப்படிங்கிறத நமக்கு சொல்கிறாங்க. இதை கொஞ்சம் நேரம் ஃபேன் காற்றுல உலர வச்சா நல்லா உலர்ந்து அரிசி ட்ரை ஆயிரும். அதுக்கப்புறமா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நான் விளக்கு கடியில் வைக்கிறதுக்கு இதை யூஸ் பண்ணிப்பேன். இப்போது மஞ்சள் அரிசி எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். மஞ்சள் அரிசிக்கு ஒரு பிளேட்டில் 3 கை அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கிறேன். பச்சரிசியோடு சேர்த்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் சேர்த்துக்கிறேன். அக்ஷத அரிசி, மஞ்சள் அரிசி ரெண்டும் வேறு வேறு. இது கூட கொஞ்சமாக பச்சை கற்பூரம், கொஞ்சம் ஜவ்வாது, அபிஷேக பன்னீர் கொஞ்சமாக சேர்த்துட்டு மூணையும் பிசைஞ்சு எடுத்தால் மஞ்சள் அரிசி தயாராகிடும். இதுவும் வந்து பூஜைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் பிசைஞ்சு எடுத்துகிட்டு ஃபேன் காற்றுல கொஞ்சம் நேரம் உலர விட்டால் யூஸ் பண்ணுறதுக்கு தயாராகிரும். இதை யூஸ் பண்ணி முடிச்சுட்டு நீங்கள் அடுத்து பூஜை பாத்திரம் தேய்க்கும் போது இதை பறவைகளுக்கு உணவாக போட்டுடலாம். இல்லை கால்படாத இடத்துல வந்து போட்டுடலாம். பறவைகளுக்கு உணவாக கொடுக்கறனால நம்ம கர்ம வினைகளும் குறையும். ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த டிப்ஸை.